இந்த சிறியரில் ஒருவனையும் அற்பமா எண்ணாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள். ஏன் அப்படின்னா, அவர்களுக்குரிய தேவ தூதர்கள் பரலோகத்திலே என் பிதாவின் சமூகத்தில் எப்பொழுதும் தரிசிக்கிறார்கள் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன். சின்ன பையனை பார்த்து சொல்றாரு, அவன் என் எல்லைக்குள்ள இருக்கனால, அவன் என் வார்த்தையை கேட்க வந்தனால, என் மேல இருக்க நம்பிக்கைனால அவன் வந்திருக்கிறான். அவனை நீ அற்பமா எண்ணாதபடி எச்சரிக்கையாரு. அவனை நீ பார்க்கிற பார்வை கனமுள்ளதா இருக்கணும். ஏன்னா அவன் என் நாமத்தை சுமந்துட்டு இருக்கான். ரெண்டாவது, அந்த சின்ன பையனுடைய தூதர்கள் பிதாவின் சமூகத்தை தரிசிக்கிறாங்க. நீங்க எவ்வளவு கனத்துக்குரியவங்கன்னு யோசனை பண்ணி பாருங்க. தேவன் உங்களை எவ்வளவு மதிக்கிறார்ன்றதை யோசனை பண்ணி பாருங்க. உங்களை பத்தி தான் அங்க சொல்றாரு. உங்களுடைய தூதர்கள் பிதாவை தரிசிக்கிறாங்களாமா. சின்ன விதை, அந்த சின்ன விதையை நீங்க பார்க்கும்போது உங்க கையில எங்க இருக்குன்னே தெரியாது, ரொம்ப அற்பமா இருக்குது. அந்த விதையை பார்த்து நீ ரொம்ப அற்பமா எண்ணாத. ஏன்னா அந்த விதையை நீ விதைக்கும் பொழுது பூமியில் இருக்க எல்லா விதையும் பார்க்கல ரொம்ப சின்னதா இருக்கும். அது நீ விதைச்சிட்டே அப்படின்னா, அதோடைய வல்லமை வெளிப்பட்டுருச்சு அப்படின்னா, கடவுள் அதுக்குள்ள வச்சிருக்கிற சக்தி வெளியே வர ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா, அது வளரும் பொழுது சகல பூண்டுகளிலும் பெரிதாகி, அந்த சின்ன விதை, உன் உள்ளங்கையில் இருந்த விதை, அது பெரிதாகும் பொழுது ஆகாயத்து பறவை, அதிகமான உயரம் பறக்கக்கூடிய, அதிக தூரம் பறக்கக்கூடிய கழுகு அது மேல வந்து உட்கார்ந்து இளைப்பாறும், அது கிளைகளில் வந்து அடையத்தக்க மரமாகும் என்றார். அற்பமா யாரெல்லாம் இந்த சமுதாயத்தில் இருக்காங்களோ, தேவன் சில நேரத்தில் அவங்கள பயங்கரமா மாத்திடுறாரு. அவங்க எதிர்பார்க்காத விதத்தை கேட்டை ஓபன் பண்றாரு, எதிர்பார்க்காத பொசிஷன்ல உட்கார வைக்கிறாரு. பயங்கரமான காரியங்களை அற்பமான மனிதர்களை கொண்டு அவர் செய்கிறார். ஆனா அவங்களுக்குள்ள அந்த விதைக்குள்ள தேவனுடைய சக்தி இருக்கு, தேவனுடைய ஆற்றல் இருக்கு, தேவனுடைய படைப்பினுடைய சக்தி அதுக்குள்ள இருக்குது. யார் அதை அற்பமா என்ன நினைச்சாலும், யார் அதை நீ ஒன்னுத்துக்கு உதவ மாட்டா, ரொம்ப சின்னதா இருக்கேன்னு நினைச்சாலும், அது தன்னுடைய வேலையை காமிச்சிரும். தேவன் அப்படிதான் உங்களை பார்க்கறாரு. உங்களை மேற்கொள்ள முடியாத ஒரு சக்தியா படைச்சிருக்காரு. எந்த இடத்துல தூக்கி போட்டாலும் அந்த இடத்துல இருந்து மரமா வளரக்கூடிய சக்தி உங்களுக்குள்ள இருக்குது. ஆமென்.